ஆலய குருக்கள் வழங்கிய அந்த வந்து கொண்டிருக்கிறது முடி. இதை பற்றி ஒருக்கா சொல்லுங்க. நீங்கள் தேர் சிற்பத்தில் கூட வேலை கூட்டி கூட்டி nallur kandaswamy கோவில் இன்றைய நாள் இறுதி நாள் திருவிழா. இவ்வளவு காலமும் என்னுடைய காணொலி பார்த்துருப்பீங்க. நிறைய காட்சிகள், வித்தியாசமான விடயங்கள், புதிய புதிய விடயங்கள் எல்லாம் நல்லூரை பற்றி கூறியிருந்தேன். இன்றைய நாள் திருவிழா, அதாவது இறுதி நாள் திருவிழா, 27ஆம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது, வீதிகளிலே இன்றைய இறுதி நாளில் மக்கள் என்னெல்லாம் செய்கின்றார்கள் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். VITHUDOT YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இப்பொழுது நாங்கள் வடக்கு வாசல் ஊடாக சென்று கொண்டிருக்கின்றோம். கடைகள் எல்லாம் நாளைய தினம் இந்த இடத்திலே இருக்காது. 24ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு இன்றைய தினம் சுவாமி ஒரு வித்தியாசமான ஒரு சுவாமி வெளிவீதி உலா வருவார். இறுதி நாளில் விசேஷமாக அவரை வெளியிலே கொண்டு வருவார்கள். இறுதி நாளிலே nallur kandaswamy கோவிலிலே இடம்பெற்ற மாற்றம். இறுதி நாள் இன்றைய நாளில் முக்கியமாக வந்ததுமே உங்களுக்கு விளங்கி இருக்கும், இது nallur kandaswamy கோவிலா என்பது போல இருக்கும். அதாவது வீதிகள் நாளைய தினம் பொது போக்குவரத்திற்காக திறக்கப்பட இருக்கிறது. 27 நாட்களுக்கு பிறகு இந்த வீதி பொதுமக்கள் பாவனைக்காக திறக்கப்பட இருக்கிறது. இங்கே அதற்குரிய வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த முட்கம்பி வேலிகள், அதாவது வேலிகள், முட்கம்பி இல்லை, வேலிகள், அதாவது வேலை மாறி சொல்லிவிட்டு இது வேல் வந்து இருக்கும். இந்த வேலிகள் வந்து அடைக்கப்பட்டு விட்டது. இந்த இடம் திருவிழா இடம்பெற்ற இடம் போல இனி இருக்காது, இனி வரும் காலங்களில் இருக்காது, இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும். நாங்கள் எல்லோருமே நாளையிலிருந்து இந்த இடத்தாலே செல்லலாம். இறுதி நாள் என்றதால இன்றைய தினம் வியாபாரம் எல்லாம் சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் நாளைய தினம் இந்த இடமெல்லாம் வழமைக்கு திரும்பிவிடும். கடைகள் எல்லாம் இந்த கடைகளை எல்லாம் எடுத்து விடுவார்கள். இன்றையோடு அவர்களுடைய காலம் காலாவதி ஆகின்றது. அதாவது நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு இவர்கள் இதே இடத்துல வியாபாரம் செய்வது கடினம். இப்பொழுது அடியவர்கள் பொருட்களை வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இப்போ நிற்கின்ற வீதி நல்லூருடைய மேற்கு வீதி.
இன்றைய நாள் இறுதி நாள் என்பதால் ஆலயத்தை சுற்றி பக்தர்கள் ஒரு கவலையோடையும் பக்தியோடையும் அந்த நிறைகுடம் குத்து விளக்குகளை இப்படி வீதிகளை சுற்றி வைத்துக் கொண்டிருப்பார்கள். மண்களை எல்லாம் பாருங்க கூட்டி கூட்டி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்று சொன்னால் வாகனங்கள் வரும் பொழுது சறுக்கி விட்டுடும். இப்பொழுது ஆலயத்தினுடைய தெற்கு வீதி, இங்கேயும் வந்து சிறிய சிறிய கடைகள் இருக்கிறது. பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நல்லூர் கந்த சுவாமி கோவில் இந்த மண் பிரச்சனை அரசியல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்தது. இந்த மண் தொடர்பாக பல கருத்துக்கள் வந்தது. அது தொடர்பாக அடியவர்கள், அதாவது அடியவர்கள் வந்து எனக்கு கூறிய விடயம், இந்த மண் அனைத்தும் இந்த நல்லூரினுடைய கட்டடங்கள் இப்போ நிமிர்ந்து நிற்குது இல்லையா, இந்த கட்டடங்கள் எல்லாமே திருவிழா காலங்கள், இவ்வளவு காலங்களிலேயும் நடந்த திருவிழா காலங்களில் பறிக்கப்படுற இந்த மண் தான் அரித்து இப்படி கட்டிடங்களாக உயர்ந்து நிற்கிறது. இதைத்தான் இங்கே வந்திருக்கின்ற அடியவர்கள், வழமையாக இங்கே வருவார்கள், அடியவர்கள் வருவார்கள், அவர்கள் வந்து கூறியிருந்தார்கள். முக்கியமாக அன்பர்களை தெரிந்து கொள்ளுங்கள், நல்லூர் கந்தசுவாமி கோவிலினுடைய இந்த மண் இதை வந்து வெளியிலே யாருக்கும் விற்பது கிடையாது என்று இங்கே வருகின்ற அடியவர்கள் எனக்கு கூறியது. இது நிறைய பேருக்கு தெரியாது இந்த விடயம். இப்போ இந்த மண்ணை வந்து அரித்து இப்படி வானளாவிய நல்லூரிலே இருக்கிற வானளாவிய மிக உயரமான கட்டிடங்கள், புதிதாக அமைய போகின்ற கட்டிடங்கள் அனைத்தையும் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் இந்த மண்ணை வைத்து தான். இது சாதாரண மண்ணல்ல. ஆலயத்திலே 27 நாட்கள் திருவிழா நடந்த மண், பக்தர்கள் அடியழுத்த மண், தேரோடிய மண், பல திருவிழாக்கள் நடந்த மண், அற்புதமான ஒரு மண். அதாவது வியர்வை சிந்திய முருகனுக்கான வேண்டி பல விடயங்கள் இந்த மண்ணில் இருக்குது. அப்படியான ஒரு அற்புதமான விடயம் இடம்பெற்றதுதான் முக்கியமான ஒரு விடயம். இன்றைய நாள் வெளிவீதி உலா வரும் சுவாமி சற்று நாங்கள் வித்தியாசமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். வழமையாக நல்லூர் கந்த சுவாமி முன்றலிலே இருந்து காணொலியை ஆரம்பிப்போம். இறுதி நாள் என்றபடியால் வித்தியாசமான விடயங்களை உங்களுக்கு காண்பித்து இந்த காட்சியை உங்களுக்கு காண்பிக்க வந்திருக்கிறேன். அங்கே வைரவ பெருமான் நாய் வாகனத்தில் எழுந்தருளி வந்து கொண்டிருக்கின்ற காட்சி.
வைரவருக்குரிய மந்திரங்கள் பதிகங்கள் பாடப்பட்டு உடுக்குகள் தாழ இசைகள் இசைக்க வைரவ பெருமான் நல்லூருக்குரிய பாரம்பரிய நகைகளோடு வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வைரவர் சுவாமிக்கு பின்னாலே நிற்கின்றோம். இன்றைய தினம் அந்த பின் பகுதியிலே பதிகங்கள் எதுவும் வந்து பாடப்படவில்லை. இந்த வீதிகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிற காட்சி. அதாவது இறுதி நாளில் இப்படியான மாற்றங்கள் நல்லூரில் நீங்கள் வழமையாக பார்க்கலாம். 5:40 ஆலயத்துக்கு முன்னாலே நிற்கின்றோம். இங்கே வைரவ பெருமான் அங்கே செல்கின்ற பொழுது அவருக்கு படைக்கின்ற வடைகளை பக்தர்கள் பிரசாதமாக வேண்டிக் கொண்டிருக்கின்ற அற்புத காட்சி. இப்பொழுது பாருங்கள், ஒவ்வொரு ஒரு வீதியும் அடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாளைக்கு வழமைக்கு திரும்புகின்ற இந்த வீதி. ஸோ இந்த வீதியெல்லாம் இனி அடைத்து விடுவார்கள். நல்லூருக்கு இனி நாங்கள் இந்த பாதையாலே செல்ல முடியாது. நல்லூருக்கு நாங்கள் வழமையாக வந்து இதிலே வாகனத்தை விடுவோம். அதற்கு பிறகு இப்படியே நடந்து, அதாவது ஆலயத்தினுடைய இந்த தெற்கு பிரகாரம் நடந்து அங்கே சுவாமி செல்கின்றார். பாருங்கள், இந்த கடைகள் எல்லாம் இருக்கும். நீங்கள் பல பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். இதெல்லாம் நிரந்தரமான கடைகள். இங்கே இந்த பாதையினூடாகத்தான் நாங்கள் இனிமேல் நல்லூருக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக அங்கே போலீசார் வந்து பாதுகாப்பு கடமையில் வந்து நிற்கின்றார்கள். பாருங்க, அதோட நல்லூரை சுற்றி சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்ற காட்சி. இது திருவிழா வந்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்பொழுது சுவாமி சென்று கொண்டிருக்கின்றார். இங்கே ஆரம்பத்திலே முரசொலி எல்லாம் ஒலித்தது. அந்த முரசொலி தெற்கு பிரகாரம் மட்டும் சென்றதுக்கு பிறகு அது மிருதங்கம் கூட இப்பொழுது தெற்கு பிரகாரத்தில் வேறு விடயங்கள் இடம்பெறும். அதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அங்கே பாருங்கள், கொடிகள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். வைரவருடைய பிரசாதம் வடை, அதை பக்தர்கள் பக்தியோடு வாங்குகின்ற காட்சி. வைரவ பெருமான் வருகின்ற பொழுது இங்கே மேலே இருக்கின்ற கொடிகள் அனைத்தும் கலட்டப்படுகின்ற காட்சி.
அந்த கொடிகளை ஆலயத்துக்கு முன்னால், அதாவது வைரவ பெருமானுக்கு முன்னாலே கொண்டு வருவார்கள். இன்றைய தினம் வைரவ பெருமானுடைய அந்த நாய் வாகனம் நல்லூருக்கென்றே உரித்தான ஒரு நாய் வாகனம். இப்படி ஒரு நாய் வாகனம் இலங்கையிலே எந்த ஆலயத்திலும் பார்க்க முடியாது, இங்கேதான் பார்க்கலாம். அதாவது நாய் வாகனத்தை சுற்றி பூதகணங்கள், அந்த பூதகணங்களிலே மேலே வடை வைக்கப்பட்டிருக்கின்றது செப்பு பாத்திரங்களில். 4 பூதகணங்கள் சுற்றி இருக்கும். நல்லூருக்கென்றே உரித்தான பூதகணங்கள். நீங்கள் தேர் சிற்பத்தில் கூட இதை பார்க்கலாம். இந்த வாகனத்திலே செந்நிற ஆடையோடு சுவாமியினுடைய சாத்துப்படி அலங்கார வேலைப்பாடு, சிவப்பு மற்றும் வெண்ணிற மலர் மாலை, வைரவ பெருமான். பாருங்கள், இப்பொழுது அங்கே கொடிகளை கலட்டுவார்கள். நல்லூர்கந்த சுவாமி கோவிலுக்கு நீங்கள் வரும் பொழுது இப்படி கையிலே பட்டி கட்டியிருப்பவர்கள், இப்படி சிவப்பு சால்வையிலே ஒரு கோடு இருக்கும். இவர்கள் யாருன்னு நீங்கள் யோசித்ததுண்டு. சாதாரணமாக சிவப்பு சால்வையுடன் பக்தர்கள் நிற்பார்கள். இவர்கள்தான் நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் இருக்கின்ற ஊழியர்கள், ஆலயத்தில் இருக்கின்றவர்கள். இவர்கள் கையிலே பட்டியும் இப்படி சிவப்பு சால்வையில் வெள்ளி கோடும் அணிந்திருப்பார்கள். இவர்கள் வந்து சுவாமி செல்லுகின்ற பொழுது பல விதிமுறைகள், மக்களை வந்து சரியான முறைக்கு கொண்டு செல்வது என்கின்ற அந்த முக்கியமான பணிகள், பல பணிகளில் ஈடுபடுகின்றார்கள். ஸோ இவர்கள் ஆலயத்திலே வேலை செய்கின்ற ஊழியர்கள். குறிப்பாக அந்த நாய் வாகனத்தினுடைய அந்த முகத்தோற்றம் பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருக்கும். இப்பொழுது அந்த வாகனத்தினை பக்தர்கள் பக்தியோடு தாங்கி கொண்டு செல்கின்றார்கள். அங்கே கடகத்திலே ஒரு பொருள் கொண்டு வருகின்றார்கள், என்னவென தெரியவில்லை.
அந்த நாய் வாகனத்துடைய முகத்தை பாருங்கள், அவ்வளவு அற்புதமாக அந்த அந்த சிற்ப வேலையை செதுக்கல் என கூறுவார், செதுக்கி இருக்கின்றார்கள். அதனுடைய கண் நேரே பார்த்தபடி இருக்கிறது, ஒரு பயமுறுத்துவது போல. எனக்கு மேலே ஒரு கம்பீரமான ஒருவர் இருக்கின்றார், கிட்ட வராதே அப்படின்றது மாதிரி. அதோடு அந்த வால் பகுதியை பாருங்கள், மரத்திலே அந்த வால் பகுதியை வளைத்து செய்திருக்கின்றார்கள். அதிலே அந்த முடியை கூட அழகாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சுவாமி வாகனத்திலே இன்றைய தினம் வைரவ பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். அங்கே குடைகள் இல்லை, வட்டமாக இருக்கின்ற தங்க குடை, தங்கத்தை ஒத்த ஒரு குடை, திருவாசி, அதனுடைய நாசித்தலை, வைரவ பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற காட்சி. அங்கே வைரவர் பின்னாலே கண்களுடன் இருக்கின்றார். அவருடைய சூலத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே வைரவ பெருமான் இன்றைய தினம் எழுந்தருளி காட்சி தந்து கொண்டிருக்கின்ற அற்புத காட்சி. ஆலயத்தினுடைய சண்முக வாசல் கோபுரமுடாக ஒரு கடகத்திலே ஒரு பொருளை கொண்டு வந்தார்கள். அதோடு ஒரு வேல் தாங்கி ஒரு சேவல் கொடியும் வந்தது. அனைத்து கொடிகளும் வந்தவுடன் சுவாமி ஒரு வருடமாக நின்று வெளியேறுகின்ற காட்சி. இப்பொழுது வைரவ பெருமான் மேற்கு நோக்கி திரும்புகின்ற அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வைரவ பெருமான் இப்பொழுது மேற்கிலிருந்து வடக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற காட்சி. இந்த வடக்கு நோக்கி வரும்பொழுது என்னெல்லாம் இடம்பெறுகிறது என நாங்கள் பார்க்க போகின்றோம்.
இன்றைய தினம் அனைவருடைய வாளிகளிலேயும் வடை.
எங்கட சாப்பாடு தான் புது.
வடையை உண்பதற்காக இன்றைய தினம் பக்தர்கள் ஏராளமான அடியவர்கள். இன்றைய தினம் ஆலயத்தை சுற்றி அந்த நிறகுடம் குத்துவிளக்கு வைப்பவர்கள் வைரவ பெருமானுக்கு முன்னாலே வந்து தீபங்களை காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம்தான் இடம்பெறுகிறது. இப்படி இனிய நாட்களில் சுவாமி வரும்பொழுது சுவாமிக்கு முன்னாலே தீபம் காட்ட மாட்டார்கள், கும்பம் தண்ணி தான் வந்து ஊற்றுவார்கள். பாருங்கள், ஒவ்வொரு ஒருத்தராக வந்து அங்கே தீபம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அற்புதமான அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். குபேரவாசல் கோபுரம் நோக்கி இப்பொழுது வைரவ பெருமான் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்.
வைரவ பெருமானுடைய ஒரு பிரசாதம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. உண்மையில் அது ஒரு அற்புதமான ஒரு விடயம். இந்த நாளில் வந்து நல்லூர் ஆலயத்தில் 27ஆம் நாள் திருவிழாவில் இந்த வடையை சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு ருசியாக இருக்குது. ஆனால் லேசில் வந்து கிடைக்காது.
கோபுரத்தினுடைய உச்சியிலே கட்டப்பட்ட சேவல் கொடிகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அங்கே பாருங்க, வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஒரு கோபுரத்துக்கு முன்னாலேருந்தும் கொடிகளை கலட்டி கொண்டு செல்கின்றார்கள். இந்த திருவிழாவிலே இப்படி இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். இன்றைய நாள் வித்தியாசமான ஒரு சுவாமி தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுவாமிக்கு முன்னே தீபம் காட்டியதுக்கு பிறகு ஆலய குருக்கள் ஒரு பொக்கிஷம் மாதிரி ஒரு பொருளை கொடுப்பார். அந்த பொருளை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு மடை வைத்தவர்களுக்கும் இது வழங்கப்படும். சுவாமியினுடைய பிரசாதத்துக்காக பக்தர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் இப்போ இந்த நாள் திருவிழா பாருங்கள். இந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த கம்பிகள் வழமையாக இப்படியே தான் இருக்கும். நீங்க நல்லூருக்கு வாரீங்கன்னு சொன்னால் வடக்கு வீதி குபேர வாசலால் வரும்பொழுது இது இப்படியே இருக்கும்.
இப்பொழுது இன்றைய நாள் இறுதி நாள் பாருங்க, கும்பத்தை ஊற்றி இப்பொழுது அந்த வைரவர் சுவாமியை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஆலய குருக்கள் வழங்கிய அந்த பொக்கிஷம் அதை வடிவா காட்டிட்டு, அதாவது வந்து மக்களை பொறுங்க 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 பொறுங்க, மெதுவா மெதுவா. இது வந்து சுவாமி வந்து ஆலய குருக்கள் வந்து வழங்குவாங்க, அப்படித்தானே? இதை பற்றி இருக்கா சொல்லுங்க, இது என்ன இருக்கா சொல்லுங்க.
பைரவர் வரும்பொழுது அவர்கள் ஆலயத்திலிருந்து இல்லை மண்டபடி வச்ச அவ்வளோ பேருக்கும் பிரசாதம் வழங்குகிறார்கள். அந்த பிரசாதம் தான் இது.
அந்த பிரசாதம் இது வந்து சுவாமிக்கு வைக்கப்பட்ட அந்த வடை. வணங்குகிறோம், இன்றைக்கு நல்லூரை வணங்குகிறோம். அதாவது nallur kandaswamy கோயிலுக்குள்ளே வைரவர் சுவாமிக்கு படைக்கப்பட்ட அந்த வடை தான் இது. ஸோ அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து நிறைகுடம் குத்து விளக்கு வைப்பவர்களுக்கு இன்றைய தினம் வழங்குவார்கள். நன்றி நன்றி. இப்பொழுது பாருங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விடயங்களை ஆலய குருக்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார். எல்லோருடைய கைகளிலேயும் அது இருக்கும். அம்மா எல்லாம் இன்றைக்கு வைரவருக்கு முன்னால தீபம் காட்டி விட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்பொழுது சுவாமி வடக்கு வாசலிருந்து கிழக்கு நோக்கி திரும்புகின்ற பொழுது உடுக்கு இசை இசைக்கப்படுகிறது. அத்துடன் பிரசன்னா குருக்கள் பதிகங்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்.
தேவராஜ சேவ்யமான பாவனாக்னி பங்கஜம் சேகரம் கிருபாகரம் நாரதாதிபாத பிருந்தவந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
6:40. இந்த 6:40 நெருங்கி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ஒவ்வொரு கொடிகளையும் கழட்டி கொண்டு இப்பொழுது பாருங்க, வைரவ பெருமானுக்கு முன்னாலே ஏராளமான சேவற்கொடிகள். இப்பொழுது இந்த நேரத்திலே சுவாமியார் கிழக்கு வாசல் வீதியை நெருங்கி கொண்டிருக்கின்றார்.
வானுயர பறந்து கொண்டிருக்கும் இந்த இரண்டு
சேவல் கொடிகளையும் கழட்டுகின்ற காட்சியை பார்க்க போகின்றோம். சேவற் கொடி கழட்டப்பட்டு மலர்கள் தூவப்பட்ட காட்சியினை பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது வைரவ பெருமான் இங்கே பக்தர்கள் புடைசூழ நிற்கின்ற காட்சி.
நல்லூர் கந்தசுவாமி கோவில் இன்றைய நாள் இறுதி நாள், அதாவது இறுதி திருவிழா, இறுதி நாள் அல்ல. ஐயா என்னுடைய காணொலியில் பல விளக்கங்கள் தருபவரில் ஒருவர். அவரிடம் இன்றைய நாள் திருவிழா பற்றி ஒரு சில வார்த்தைகள், இறுதி நாள் அனுபவம் பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
கடந்த 30 ஆண்டுகளாக நல்லை கந்தன் ஆலயத்திலே காலையும் மாலையும் திருவிழா காலத்தில் வழிபடுவது மட்டுமல்ல, ஆலயத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் தொலைக்காட்சிகள் வானொலிகளூடாக செய்திகளை கொடுக்கிறதில் என்னுடைய அர்ப்பணிப்பு மிக காத்திரமான பங்கை வகிக்கின்றது. நல்லூர் ஆலயத்திலே நிதமும் நாங்கள் வந்து வழிபாடுகளை செய்வது போல இந்த திருவிழா காலத்திலே காலையும் மாலையும் வந்து வழிபாடுகளை செய்து அங்கு நடைபெறுகின்ற காட்சிகளையும் அங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் பார்த்து அங்கு ஆச்சரியப்படுகின்றோம். அவைகளில் மக்களுக்கு நாங்களால் சொல்லக்கூடிய விடயங்கள் பலவற்றை நாங்கள் சொல்லுகின்றோம். இன்னும் பல விடயங்களை சொல்லுவதற்கு போதிய கால அவகாசங்கள் இல்லை. ஆகவே இங்கு மாபெரும் தேன் பொந்து ஒன்று நல்லையிலே காணப்படுகிறது. முன்பு நல்லநகர் நாவலர் அங்கே திருக்கேதீஸ்வரத்திலே தேன் பொந்து ஒன்று காணப்படுவது என்று சொல்லி இருக்கின்றார். அதே போல நல்லை பகுதியிலேயும் அங்கே முருகப்பெருமான் அமர்ந்து அங்கு வரும் அடியவர்களுக்கெல்லாம் தேன் பொந்தாக இருக்கின்றார். வேண்டியவர்களுக்கெல்லாம் வேண்டிய வரங்களை கொடுக்கின்றார். நோய்களை நீக்குகின்றார். செல்வம், கல்வி, செல்வம், வீரம், குழந்தை பாக்கியங்கள், திருமணங்கள் என்று பல்வேறு பல்வேறு விதமான பலன்களையும் பல்வேறு விதமான கொடைகள் தானங்களை எல்லாம் மக்களும் கொடுக்க கொடுக்க முருகப்பெருமானும் கொடுத்த வண்ணம் இருக்கின்றார். அங்கே சிறிய மடாலயமாக வளர்ந்த இருந்த முருகப்பெருமான் ஆலயம் இன்றைக்கு 5 ராஜகோபுரங்களுடன் பல கட்டட சிற்ப வேலைப்பாடுகளுடன் பிரம்மாண்டமாக உலக மக்களை எல்லாம் இழுத்து ஈர்த்து கொள்கின்ற ஒரு சக்தி நல்லைக்கு உண்டு. ஆகவே இங்கே வரும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் முருகா முருகா என்று அங்கே தங்கள் குரல்களை முருகன் மீது செலுத்துவதால் முருகனும் இங்கே கருணகூர்ந்து அங்கே அருள் பாலிக்கின்றார் என்ற செய்தியை நாங்கள் கொள்ளுகின்றோம். எனவே மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு புகழ்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் சேவேள் மலரடி போற்றி என்னான் என்று எல்லா மக்களும் வழிபட்டு இன்பம் பெற வேண்டி இந்த VITHUDOT இணையதளத்தினர் கடந்த நாட்களாக இந்த மாதம் முழுவதும் அவர்கள் இரவு பகலாக இது மூன்றாவது வருடமாக இருந்தாலும் இந்த 2025ஆம் ஆண்டு திருவிழா மிக காத்திரமான முறையிலே ஒளிப்பதிவுகளை செய்து காணொலியாக உங்களுக்கு தந்த வண்ணம் இருக்கின்றார். அவருடைய வாழ்வு வளம் பெற வேண்டும், அவர் வளர வேண்டும் என வேண்டி விடைபெற்றுக் கொள்வர் வடமராட்சியைச் சேர்ந்த விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
அலங்காரா நல்லூரா பஞ்சாராத்தி தீபம் காட்டுகின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வைரவ பெருமான் வசந்த மண்டபத்துக்குள்ளே செல்கின்ற அற்புத காட்சி. இனி வருகின்ற வருடம் 2026ஆம் ஆண்டு உற்சவத்தில் தான் இப்படியான காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். என் அருமை மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவு செய்கின்றீர்கள். அதை பார்க்கின்றேன், வாசிக்கின்றேன், புலகாங்கிதம் கொள்கின்றேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி மக்களே. தொடர்ந்தும் எனது யூடியூப் தளத்தில் பல காணொலிகள் வரும். உங்கள் ஆதரவை தாருங்கள். பணிவன்போடு அதை நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய உறவுகள் நீங்கள், என்னுடைய குடும்பமாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரையும் நான் பார்க்கிறேன். 1,05,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நல்லூர் ஆலயத்திலே வைரவர் சந்நிதி இருக்கின்றது. ஆலயத்தினுடைய வடக்கு பிரகாரம், அந்த வடக்கு பக்கத்திலே இருக்கும், அந்த கோபுரத்துக்கு அருகிலே அந்த சன்னதி ஊடாக பார்க்க போகின்றோம். இன்றைய நாளிலே நீங்கள் பார்க்கின்ற இந்த ஆலயமணி nallur kandaswamy ஆலயம். அந்த ஓலைக்கோட்டில் இருந்த பொழுது முதல் முதலாக ஓசையை எழுப்பிய அந்த ஆலயமணி.
அந்த ஆலய மணியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆலய மணி இந்த வைரவர் சன்னதியில் இதில் இருந்தது. இதில் பக்தர் மேலே கேட்டிருந்தேன், அவர்கள் கூறியிருந்தார்கள். இந்த ஆலய மணியை பார்ப்பதே ஒரு அபூர்வம்தான். ஆரம்பகால நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய ஆரம்பகால ஆலய மணியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நன்றி மக்களே. நல்லூர் கந்த சுவாமி ஆலயம் என 2026ஆம் ஆண்டு உற்சவத்தில் நாங்கள் சந்திக்கலாம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். எனக்கு நிறைய ஆதரவு அளித்தீங்கள், தொடர்ந்தும் ஆதரவை தாங்க. நிறைய காணொளிகள், வித்தியாசம் வித்தியாசமான காணொளிகள் ஒவ்வொரு நாளும் போடுவேன். இல்லை ஒவ்வொரு நாளும் போடாட்டிக்கும் ஒன்றை விட்டு ஒரு நாள், இல்லை 3 நாளைக்கு ஒரு நாள் போடுவேன். மறக்காமல் விதுடொட்டை மறந்துடாதீங்க, நல்லூரோட மறந்துடாதீங்க. தொடர்ச்சியாக பாருங்க மக்களே. நல்லூரானுடைய ஆசி கிடைக்கட்டும். வெகு விரைவில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. அது தொடர்பான ஒரு அறிவிப்பு என்னுடைய யூடியூப் தளத்தில் வரும். காத்திருங்கள் உறவுகளே. நல்லூர் ஆலயத்துக்கு முன்னால் சொல்கிறேன், அந்த அறிவிப்பை வெகு விரைவில் அறிவிக்கிறேன். வெகு விரைவில் என்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விடயம் இடம்பெற இருக்கிறது. நல்லூரான் ஆசையோடு உங்களுக்கு அறிவிக்கின்றேன். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்று உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி உறவுகளே.